பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் பல நேரங்களில் பலவிதமான ஆலோசனைகளை நமக்கு தருகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிற ஆலோசனைகளுக்கெல்லாம் நாம் கீழ்ப்படுகிறோமா என்று கவனித்து பார்த்தால் 100க்கு 90% மக்கள் கர்த்தருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிவதே இல்லை. அதாவது வேதத்தை வாசிக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்குள் இருக்கிறது. வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து நடக்கிற அனுபவம் நமக்குள்ள இல்லை. இதுதான் இன்றைய கிறிஸ்தவர்களின் பரிதாபமான நிலை. பாருங்க, இங்கே வேதத்துல ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது, ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பாருங்க, பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் ரோமாபுரியில் உள்ள விசுவாசிகளுக்கு நிருபங்களை எழுதும்போது சொல்றாரு, உங்களை குறித்து எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. என்னன்னா, நீங்க கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகள், உங்ககிட்ட கீழ்ப்படிதல் இருக்கிறது என்று சொல்லி ரோமாபுரியில் உள்ள விசுவாசிகளை குறித்து பரிசுத்த பவுல் பாராட்டி எழுதுகிறார். அப்படி எழுதிட்டு அவங்க கீழ்ப்படுகிறவர்களா இருந்தாலும் அவர்களுக்கு இன்னும் ஒரு ஆலோசனை சொல்றார் பாருங்க, நீங்க நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமா இருக்கணும். தீமைன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது, நீங்க நன்மை செய்கிறவர்களா மட்டும் இருந்தா போதும்னு சொல்றார். இந்த வசனத்தை கொஞ்சம் நீங்க உள் வாங்கி உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட சுபாவம் இருக்குதான்னு பாருங்க. நீங்க நன்மைக்கு ஞானிகளா இருக்கிறீங்களா, தீமைன்னா என்னன்னே தெரியாத ஒரு பேதைகளா இருக்கிறீங்களான்னு பாருங்க. நம்மகிட்ட 100ல 75% பேருக்கு தீமை தான் தெரியும், நன்மைன்னா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஆனா வேதத்தை கவனித்து நடக்கிற அனுபவத்தை விட்டுடுறோம். ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுது, உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரியும். அப்போ இந்த உலகம் இன்னைக்கு சபிக்கப்பட்டு போனதுக்கும் இந்த பூமியில மரணம் வந்ததற்கும் சாபம் வந்ததற்கும் காரணம் என்னன்னா, ஆதி மனிதனாகிய ஆதாமின் கீழ்ப்படியாமை. கீழ்ப்படியாமை என்பது ஒரு மிகப்பெரிய பாவம். ஆனா சின்ன வயசுல இருந்தே நம்ம அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிய மாட்டிக்கோம், அண்ணன் தம்பிக்கு கீழ்ப்படிய மாட்டிக்கோம். கவனிச்சு பாருங்க, ஆசிரியருக்கு கீழ்ப்படிய மாட்டிக்கோம், சபையில போதகருக்கு கீழ்ப்படிய மாட்டிக்கிறோம்.
நம்முடைய கீழ்ப்படியாமையை நம்ம பெருமையா நினைக்கிறோம். நல்லா யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் தெரியுமா? பாருங்க, நம்முடைய கீழ்ப்படியாமையை பெருமையா நினைக்கிறோம். அதுதான் தவறு. வேதமே சொல்லுது, பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு மேலான அனுபவம், நீங்க கீழ்ப்படிதல் உள்ளவர்களா இருக்கணும். என்னதான் வேதத்தை வாசிச்சாலும் நேசிச்சாலும் ஜெபிச்சாலும் கீழ்ப்படிதல் இல்லைன்னா கிறிஸ்து உங்களோடு கூட இல்லை, கர்த்தர் உங்களோடு இருக்க மாட்டார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்றேன், நீங்க கீழ்ப்படியாம என்னதான் ஜெபிக்கிறேன், பைபிள் வாசிக்கிறேன், மற்ற காரியத்தை சொன்னாலும் நீங்க சாட்சியா வாழ முடியாது, தேவனுடைய பிள்ளைகளாகவும் வாழ முடியாது. தயவு செய்து வசனத்துக்கு கீழ்ப்படிங்க, வேதம் சொல்லுகிற ஆலோசனைக்கு கீழ்ப்படிங்க. அப்பொழுது நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஒரு கீழ்ப்படிதல் உள்ள அன்பின் ஆவி உமது பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா. தாழ்மையுள்ள, பொறுமையுள்ள, அன்புள்ள, கீழ்ப்படிதலுள்ள ஸ்பாவம் உடைய பிள்ளைகளுக்குள்ள காணப்படட்டும். பெருமையான, மேட்டிமையான, அகம்பாவமான காரியங்கள் உமது பிள்ளைகளை விட்டு விலகட்டும் ஆண்டவரே. உங்க நாமத்துக்கு மகிமையாய் உம்முடைய ஆண்டவரே ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் இவர்கள் வாழும்படிக்கு உங்க நாமத்துல நான் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை கண்மணி போல காத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.